தீபாவளியை முன்னிட்டு முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் வெளியிட்ட தீபாவளி வாழ்த்துச் செய்தி சர்ச்சையை கிளப்பி இருந்த நிலையில், இது தனது ஊடகத்துறையின் தவறு என்றும் அதற்கு இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்பதாகவும் மகாதீர் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். இது தற்செயலாக தனது ஊடக நிர்வாகியால் நிகழ்ந்தது என்று குறிப்பிட்ட அவர், இதனால் இந்துக்களின் மனம் புண்பட்டிருந்தால் தனது முகநூல் அட்மின் மன்னிப்பு கோருவதாக மகாதீர் கூறினார். தீபாவளியை முன்னிட்டு மகாதீரின் முகநூலில் மெழுகுவர்த்தியுடன் தீபாவளி வாழ்த்துச் செய்தி பகிரப்பட்டதும் சமூக வலைதளவாசிகள் தீபத்திற்கும் மெழுகுவர்த்திக்குமான வேறுபாடுகளை பகிர்ந்தனர். சிலர் மகாதீரின் வாழ்த்துக்கு நன்றி என தெரிவித்து கண்டனத்தையும் பதிவு செய்தனர். இதனை அடுத்து புதிய தீபாவளி வாழ்த்துகளுடன் மகாதீர் முகநூலில் தமது பதிவை ஏற்றியுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.